எப்பொழுதுமே மரணத்தை மனதளவுல தைரியப்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹு தாலா சொன்ன ஒரு வார்த்தை என்ன சொன்னால் என்னால் நபியை சொல்லுங்கள் அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களை பாதிக்காது இதை சொல்லுங்கன்ற அல்ல அப்ப சொல்லுற பழக்க நமக்கு வரணும் என்ன யுசீபனா இல்லாமா கதபல்லாஹுலனா இந்த வார்த்தை யுசீபனா இல்லாமா கதவல்லாஹுலனா அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு ஏற்படாது வந்து சொல்லுமாறு அல்லாஹால சொல்றார் அல்லாவின் மீதே பொறுப்பு சாட்டுகின்றவர்கள் பொறுப்பு சாட்டட்டும் அப்ப இந்த வார்த்தை சீபனா குள் இல்லாம சீபனா இல்லாமா கதவல்லாஹுலனா ஏற்கனவே இன்னொன்று இருக்கு இல்லா வேணா ராஜூர் நடந்து முடிஞ்ச பிறகு சொல்றது அது நடந்து முடிந்தவனால் சொல்கிறது இது எந்த சோதனை பற்றிய அச்சங்களும் இழப்புகளை பற்றி அச்சம் வந்தாலும் லையுசீபனா இல்லாமா கதவல்லாஹூலனா அல்லா எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு எதுவும் என்ன எங்களுக்கு ஏற்படாது ஹஸ்பி அல்லாஹு ஒனி அமல் வக்கீல் அல்லா எனக்கு போதுமானவன் பொறுப்பு சாட்டுகின்றவர்கள் அல்லா சிறந்தவன் இப்படி இருக்கக்கூடிய மக்களுக்கு நமக்கு ஒரு ஸ் மரணம் என்பது ஒரு தற்காலிகமான அமைதியாக அமையுமே தவிர அது ஒரு பெரியோர் என்ன பயமாகவோ இழப்பாகவோ பெரியோர் என்ன நமக்கு ஒரு கஷ்ட கஷ்டமான இதாகவும் அமையாது இதை எதிர்பார்த்து தம்மை சீர்திருத்தி நல்ல நிலையில் வாழக்கூடிய ஒரு முக்மீனுக்கு என்று நம்ம என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹு ரபுல் ஆலமீன் இன்னும் இன்னும் வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை புரிய வைக்கக்கூடிய மரணம் பற்றிய தெளிவை ஏன்னா ஒரு மனிதன் எந்த அளவுக்கு மரணத்தை பற்றி விளங்கி அதில் உறுதியாக அடைய அறிவை வளர்த்து கொள்றானோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் உறுதி வரும் அவனுக்கு வாழ்க்கையில் விளக்கம் வரும் அது ஒரு தெளிவு வரும் நிம்மதி வரும் அப்படிப்பட்ட சூழ்நிலை அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் தந்தாருள் தந்தருள் பாலிப்பா